கலெக்டர் ராஜா அவர் வந்து டெய்லியும் படிக்கணும். அவரால் படிக்கவே முடியல. படிக்க ஆரம்பித்தா என்ன தாட் வருது அப்படின்னா, நம்மளுக்கு கலெக்டர் வேலை கிடச்சிடுமா அப்படின்னு தாட் வருது. தொடர்ந்து 4-5 வருஷமாக படிச்சுட்ருக்கோம், இவ்வளோ லட்சம் பேர் வந்து தேர்வு எழுதுகிறாங்க அப்படி இப்படின்னு ஓவர் திங்கிங்காக வந்துக்கிட்டு இருக்குது. இவருக்கு வந்து என்ன சொல்யூஷன் அப்படின்னு கேட்டால், இவரோட திங்கிங்கில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி திங்க் பண்ணுறத ப்ரேயர் அஃபர்மேஷன்னு சொல்லலாம். நான் கலெக்டர் ஆகிற விஷயத்தில் எது நடந்தால் நான் மகிழ்ச்சியாக நிம்மதியாக நிறைவாக வந்து இருப்பனோ, அது நடப்பதற்குண்டான சூழ்நிலையை வந்து இறைவனோ இந்த பிரபஞ்சமோ உருவாக்கி கொண்டிருக்கின்றது அப்படின்னு அவர் திங்க் பண்ணலாம். எத்தனை தடவை இந்த மாதிரி நெகட்டிவாக தாட் வந்தாலும் இந்த மாதிரி திங்க் பண்ணிவிட்டு அவர் வந்து அடுத்தது படிக்கிறதுக்கு போகலாம். அஃபர்மேஷன் பண்ணார் அப்படின்னா ஒரு முழு மனோசக்தியோட படிக்க முடியும். அவர் மேக்ஸிமம் வந்து இந்த ப்ரெசன்ட் ஸ்டேட்டில் இருக்க முடியும். இந்த கோபம், கவலை, இதில் வருத்தத்துல எல்லாம் சிக்காமல் அதிலிருந்து வெளிவர முடியும். அப்படி சிக்கினார் அப்படின்னா நெகட்டிவ் சிக்னலை தான் வந்து பிரபஞ்சத்துக்கு அனுப்புகிறாரு. இந்த மாதிரி அஃபர்மேஷன் பண்ணும்போது ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோட அணுகும்போது ஒரு பாசிட்டிவ் சிக்னலையும் அனுப்புகிறாரு. அவருக்கு கலெக்டர் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் வந்து பல மடங்கு அதிகமாகுது.